பிரான்சின் வடக்கு பகுதியில் உள்ள பல நகரங்களில் வாழும் பொதுமக்கள் அவதானமாக செயற்பட வேண்டும் என எச்சரிக்கை வெளியிட்டுள்ளனர். தபால் பெட்டியில் போடப்படும் வெற்றுத்தாள்கள் உங்கள் இல்லத்தில் ஒருவர் இருக்கிறாரா இல்லையா என்பதை உறுதிப்படுத்த திருடர்கள் பயன்படுத்தும் நுட்பமாக இருக்கலாம் என்று அதிகாரிகள் எச்சரிக்கின்றனர். வடக்கின் பல பகுதிகள் முழுவதும் 8ஆம் திகதி முதல் இதனை தொடர்ந்து கவனித்து வருகின்றனர். இந்த நுட்பம் சாதாரணமாகவே தோன்றினாலும் திருடர்களிடையே பரவலாக பயன்படுத்தப்படும் ஒரு வழிமுறையாக உள்ளது. திருடன் ஒருவர் உங்கள் வீட்டு அருகே சென்று தபால் பெட்டியில் ஒரு வெற்றுத்தாளை போட்டுச் செல்வார். வீட்டில் உரிமையாளர்கள் இருந்தால் அந்த தாள் எடுபட்டிருக்கும். அவ்வாறு எடுக்கப்படவில்லை எனில் வீட்டில் யாரும் இல்லை என உறுதிப்படுத்தப்படுகிறது. இதன் மூலம் ஆளில்லாத வீடுகளை அடையாளம் கண்டு திருடர்கள் அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு நகர்வது சாத்தியமாகிறது. சமூக வலைதளங்கள் மூலம் போலீசார் குடியிருப்பாளர்களிடம் விழிப்புடன் இருக்குமாறும் கேட்டுக் கொண்டுள்ளனர். உங்கள் வீட்டில் அல்லது உங்கள் வீதியில் உள்ள வேறு எந்த வீட்டிலும் இப்படிப்பட்ட நுட்பம் பயன்படுத்தப்பட்டதை கவனித்தால் உடனடியாக போலீசாரை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. தபால் பெட்டிகளை தினமும் சரிபார்க்கவும். வீட்டில் இல்லாத போது நம்பகமான நபரிடம் தபால் பெட்டியை கவனிக்கச் சொல்லவும். வீட்டுக்கு அருகே சந்தேகத்திற்கிடமான மனிதர்கள் நடமாடுவதை கவனிக்கவும். வீட்டு அருகே கண்காணிப்பு கேமராக்கள் வைத்திருக்கவும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.